ஹாய், கடவுள் கிருபை உள்ளவர். மனுஷனுக்கு அற்புதமான சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கை கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த வாழ்க்கை அப்படி இருக்கிறது இல்லை. அதன் மத்தியிலையும் கடவுள் தன்னுடைய கிருபை எப்படி காட்டுறாரு அப்படின்னா இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம கடவுளுடைய கிருபை எல்லா சூழ்நிலைகளிலும் எப்படி கடவுள் தன்னுடைய கிருபையை காமிக்கிறாரு அப்படின்னு ஆதியாகமத்தில் ஆரம்பித்து வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பிரசங்கி புஸ்தகத்தில் கடவுளுடைய கிருபை பார்க்க போகிறோம். பிரசங்கி புஸ்தகத்தில் அந்த புக்கை படித்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வர்ற வார்த்தை என்ன தெரியுமா? மாயை மாயை, எல்லாம் மாயை அப்படின்னு பிரசங்கி சொல்கிறாரு. அந்த புஸ்தகத்தை எழுதினவர் ஒரு பெரிய ஞானி. யாருன்னா சாலமோன் ராஜா. அவர்கிட்ட இல்லாத ஐஸ்வர்யம் கிடையாது. பெரிய குடும்பம், நல்ல திருமணம் பண்ணி நல்ல வாழ்க்கை, ராஜாவா சந்தோஷமான வாழ்க்கை மாதிரி வாழ்ந்தார். ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த உலகம் எல்லாம் மாயை, இந்த வாழ்க்கை எல்லாம் மாயை, திருமணம் மாயை, எல்லாமே மாயை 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 அப்படின்னா ஆவியாய் போகிற மாதிரி, ஆவியாய் பஸ்ப மாதிரி ஒன்றுமே இல்லாத மாதிரி, எல்லாமே வந்து ஒன்றுமே இல்லை, எதுக்குமே அர்த்தம் இல்லாமல் இருக்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு விரக்தியாக சொல்கிற மாதிரியான வார்த்தை. இதை யார் சொல்கிறாருன்னா ஞானி சொல்கிறாரு. இந்த சாலமோன்கிறவர் ஒரு பெரிய ஞானி. ஏன் அப்படி சொல்கிறாருன்னா, அவர் பார்க்குற மனுஷனுடைய வாழ்க்கையை என்ன இருக்கு அவன் வாழ்க்கையில் பார்த்தா, தினமும் வேலைக்கு போகிறான், சாப்பிட்றான், சந்தோஷமாக இருக்கான், கல்யாணம் பண்ணுறான், செத்துறான், இப்படி தான் வருஷம் முழுக்க நடந்துகிட்டு இருக்குது. எல்லா மனுஷனுக்கும் இப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது. இது ஒரு பார்க்கறதுக்கு மாயையாக இருக்குதே அப்படிங்கிறான். ஆனால் அப்படியே சொல்லிட்டு நிப்பாட்டில் சொல்லி முடிச்சுட்டு கடைசி அதுக்கான அர்த்தத்தையும் அவன் கொடுத்துட்றாரு. அதுதான் நான் சொல்ல போகிறேன். என்னென்னா, பார்க்கறதுக்கு நம்ம வாழ்க்கை வந்து மாயை மாதிரி தோன்றலாம். ஏதோ வாடுறோம், பிறக்கிறோம், ஏதோ ஓடுறோம், வேலை செய்கிறோம், இப்படியே இருந்துட்டு இருக்கோமே, இதை ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒன்றுமே இல்லையே, நான் என்னென்னா பண்ணுறேன், எதுக்கு இப்படி இருக்குது? இதன் மத்தியில் இந்த வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் பிரச்சனை, சில பேருக்கு வியாதி பிரச்சனை, சில பேருக்கு குடும்பத்தில் பிரச்சனை, சில பேருக்கு யாரும் இல்லாமல் லோன்லினஸ்ஸு, டிப்ரெஷனு, வேலை சரியாக ஒழுங்கு செய்ய முடியல, இது வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதன் மத்தியில் இவ்வளோ ஒரு பிரச்சனையாக இருக்குது. இதெல்லாம் சமாளித்து எதுக்கு இப்படி வாழ்க்கை? என் ஃப்ரெண்டு அந்த ஒரு நாள் கேட்டான், எதுக்கு நான் அந்த உலகத்தில் வாழணும், கஷ்டப்பட்டு வாழ்கிறேன், இது இதுக்கு என்ன வாழ்க்கை, இதை நான் பிறக்காமல் இருந்திருக்கலாமே அப்படின்னு என் ஃப்ரெண்டு சொன்னான். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு விரக்தியான வாழ்க்கைக்கு, மாயான வாழ்க்கைக்கு கடவுள் நம்ம உருவாக்கலை. ஏன்னா அவர் எதை செஞ்சாலுமே ஒரு நோக்கத்தோட ஒரு திட்டத்தோட செய்கிறவர். அப்போ இது மனுஷனுக்கு திட்டத்தையும் நோக்கத்தோடையும் அர்த்தத்தோடையும் தான் வாழ்க்கை கொடுத்தாரு. ஆனால் மனுஷனுடைய விளைவு, மனுஷனுடைய பாவத்தின் விளைவு இந்த வாழ்க்கையை நமக்கு ஒரு கசப்பானதாக மாற்றிருச்சு. ஆனால் அதுக்கு பதில் இருக்குது. என்னதான் மனுஷ கடவுளை நிராகரிச்சிருந்தாலும் தள்ளி இருந்தாலும் அந்த கடவுள் கிருபை உள்ளவர் நான் சொல்கிறேன் இல்லையா, அந்த கிருபையுள்ள கடவுள் தன்னை தள்ளின மனுஷனுக்கு கூட ஒரு வகையான சந்தோஷத்தை கொடுக்குறாரு. உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு நல்ல குடும்பம் இருக்குது, நல்ல வேலை பார்க்குறான், நல்லா சம்பாதிக்கிறான். அப்படி இருந்தால் கூட அவனால் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு சந்தோஷமாகவும் நிம்மதியாக வாழ முடியும். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நல்ல குடும்பம், நல்லா சம்பாத்தியம் இருக்கும்போது சமுதாயத்தில் நல்லா இருக்க முடியும், ஓரளவுக்கு இன்பத்தை அனுபவிக்க முடியும்.
அது ஏன் அப்படின்னா கடவுளுடைய கிருபை. வியாதி வந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தருக்கு வியாதி வருது அப்படின்னா அந்த வியாதியை குணமாக்கிறதுக்கான மருந்து கடவுள் இயற்கையிலே வச்சுருக்காரு. ஏன்? கடவுளோட கிருபை. ஒருத்தன் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கான் அப்படின்னா அவன் வாழ்க்கையை முன்னேற்றி போகிறதுக்கு அறிவை பயன்படுத்தி நல்லா வேலை செஞ்சு சம்பாதிச்சு தன்னோட வாழ்க்கையை முன்னேற்ற பாதை கொண்டு போக முடியும். கடவுளே அவன் நம்பாட்டாலும் இதை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்? கடவுளோட கிருபை. எந்த மனுஷனும் அழிஞ்சு போயிட்டு அப்படியே ஒன்றுமில்லாமல் போயிடணும் அப்படிங்கிறது கடவுள் நினைக்கவே இல்லை. எப்படியாவது எல்லா மனுஷங்களும் நல்லா வாழணும்னா கடவுள் எல்லா காலகட்டத்திலையுமே செயல்பட்டு இருக்காரு. ஏன் ஏன் அப்படின்னா கடவுள் கிருபை உள்ளவர். அப்புறம் நீங்கள் கேட்கலாம், எதுக்கு நான் கடவுளை தேடணும்? ஏன்னா கடவுளை தேவையில்லையே, நான் நல்லா வாழ்ந்துட்டு போயிடணே, என் அறிவை பயன்படுத்தி என்னுடைய பலத்தை பயன்படுத்தி நான் நல்லா இருந்துகிட்டு இருப்பேனே அப்படின்னா மோசமான வாழ்க்கைக்கு அது ஓகே. ஆனால் அந்த வாழ்க்கை ஒரு நாள் கண்டிப்பாக முடிவுக்கு ஏற்படும். நமக்கு நல்ல திருமண வாழ்க்கை அமையலாம், ஆனால் திருமண வாழ்க்கைக்கும் ஒரு முடிவு இருக்குது. நம்ம நல்லா வேலை செய்யலாம், ஆனால் நம்ம வேலை செய்யறதுக்கு பலன் முடிகிறதுக்கும் ஒரு காலம் இருக்குது. நம்முடைய பலன் குறையும், நம்மளுடைய குடும்பங்கள் சில பேர் நம்ம விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளுடைய நம்ம நினச்ச மாதிரி நம்ம வாழ்க்கை போகாமல் என்னைக்காவது தடைப்பட்டு நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் கிடையாது, நம்ம எல்லாரும் ஒரு நாள் நிச்சயமாய் கண்ணை மூடி மரிப்பது நிச்சயம். அப்போ மரிச்சதுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கையில் கடவுள் நம்மளை நியாயம் தீர்க்க போகிறார். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த உலகத்தை வாழ்கிற மனுஷன் ஏதோ இப்போ வாழ்கிறோம், இப்போ நம்ம செய்கிறோம், சாப்பிட்றோம், இதோட அழிஞ்சு போயிடுறோம், நமக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு கிடையாது. இந்த பிரசங்க அழகாக சொல்கிறாரு, நம்ம செய்கிற நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் யா மற்றவங்க பார்க்குறாங்களோ இல்லையோ, எல்லா காரியத்தையும் கடவுள் ஒரு நாள் நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார். அதுதான் இந்த வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தத்தை கொடுக்குது. இதுதான் நியாய தீர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு இதெல்லாம் வேண்டாங்க, நியாய தீர்ப்பு எனக்கு பிடிக்கல, அதெல்லாம் நம்புறதில்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், ஒருவேளை நம்ம மறித்து நியாய தீர்ப்புக்கு போயிட்டு நின்னோம்னா அங்கே என்ன பண்ண போகிறோம்? நம்ம கண்டிப்பாக நியாய தீர்ப்புங்கிறது இருக்குது, அப்படி தான் bible போதிக்குது, அதை நான் நம்புகிறேன். நீங்கள் நம்புவதும் நம்பாதும் உங்களோட பிரியம். ஆனால் நியாய தீர்ப்பு தேவன் வைத்திருக்கிறார். நாம் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும், நற்கிரியைகளுக்கும் தீய கிரியைகளுக்கும் எல்லாத்துக்குமே தேவன் நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார். இதுதான் நம்மளோட வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்குது. இதை நம்ம நம்பும் பொழுது நம் வாழ்க்கையை நம்ம அர்த்தமுள்ளத்திலே வாழ முடியும். ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், சரி நியாயத்தீர்ப்பு இருந்துட்டு போகுது, நான் நல்லது பண்ணுறேன், நான் எப்படி நல்லது பண்ணுறேன், குடும்பத்தில் வாழ்கிறேன், நல்லா சம்பாதிக்கிறேன், அநேகருக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன், இப்படி நான் நல்லா வாழ்ந்துட்டு போகிறேன், இப்படி நான் நல்லா வாழ்ந்துக்கிறேன், எனக்கு எதுக்கு நியாயத்தீர்ப்பு போகிற போகுது, கடவுள் என்னை தண்டிச்சிருவாரா அப்படி கேட்டிங்கன்னா, சில நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆர்பன்ஸ் அந்த மாதிரி ஹோம்லெஸ் பீப்புளுக்கெலாம் வந்து தங்களுடைய பணத்தெல்லாம் கொடுத்து நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் அப்படி ஹெல்ப் பண்ணுறவங்கெல்லாம் சட்டப்படி அனுமதி வாங்கியிருக்கணும். எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்க, எந்த என்ன ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சட்டப்படி கவர்மெண்ட்டில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும், கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்தியிருக்கணும், எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், எவ்வளோ ஃபண்டு வந்திருக்கு அப்படிங்கிறது. நீங்கள் நான் நல்லது தான் பண்ணுறேன், நான் எதுக்கு கணக்கு காமிக்கிறோம், நான் நான் வந்து மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நான் இல்லாதவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறேன், இவ்வளோ நல்லது பண்ணும்போது நான் எதுக்கு கணக்கு காமிக்கிறோம் அப்படின்னு ட்ரஸ்ட் உள்ளவங்களோ ஹெல்ப் பண்ணுறவங்களோ க கவர்மெண்ட்டை போய் கேட்க முடியாது. கவர்மெண்ட் ஒரு ரூல்ஸ் வச்சுருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணாலும் அதுக்கு உட்பட்டு அந்த அந்த சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு தான் நம்ம கீழ்ப்படிஞ்சு செய்ய வேண்டியது இருக்குது. நல்லதே பண்ணால் கூட கவர்மெண்ட் சொன்னபடி தான் நம்ம செய்கிறோம். அங்கே போய் நம்ம ஏன் கேட்குறது இல்லை. ஆனால் இங்கே கடவுள் வரும்போது மட்டும் நான் நல்லது தான் பண்ணுறேன், கடவுள் ஏன் தண்டிக்கிறார் நம்ம கேட்குறோம். கடவுளும் அப்படிப்பட்ட ஒரு சில சட்டத்திட்டங்களை வைத்திருக்கிறார். அது என்னன்னா பெருசாக ஒன்றுலாம் கிடையாது. தம்மை நம்ப வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். அதற்காகத்தான் இந்த பூமியில் அற்புதமான இயற்கையை படைச்சிருக்காரு, மனுஷங்களை சிந்திக்கக்கூடியவனாக உருவாக்கியிருக்காரு, விலங்குகளுக்கும் மனுஷனுக்கும் ஒரு வித்தியாசத்தை உண்டாக்கியிருக்காரு. இதன் மூலமாக கடவுள் தன்னை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஏன்னா இந்த உலகமும் சகலமும் கடவுள் தனக்காக உண்டாக்கினது. அந்த தனக்காக உண்டாக்கின உலகத்தில் மனுஷனை வைத்து அவனுக்கு நல்ல வாழ்க்கை கொடுத்து அதன் மூலமாக தேவன் மகிமை அடைகிறார். இதெல்லாம் விட்டுட்டு நான் நல்லது தான் பண்ணுறேன், நான் என்ன பண்ணேன் என்ன, கடவுள் ஏன் என்னை கேட்கார் அப்படி சொன்னோம்னா அது நாம் செய்கிற முரட்டாட்டம். இதை கடவுள் வெறுக்கிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கையை கடவுள் கொடுத்து வாழும் பொழுது நம் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறும். அது மட்டும் கிடையாது, இந்த உலகத்துக்கு அப்புறம் ஒரு நித்தியமான சந்தோஷமான வாழ்க்கை நமக்கு இருக்குது. இந்த பிரசங்கி தன்னுடைய புத்தகத்தை முடிக்கும்போது சொல்கிறாரு, எல்லாம் மாயே. அந்த பிரசங்கிட்ட வந்து வசதி இருந்துச்சு, பணம் இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. ஆனால் எல்லாம் மாயே சொல்லிட்டு கடைசியாக நான் ஒன்று சொல்கிறேன், மனுஷன் என்ன பண்ணணும் அப்படின்னா தேவனுக்கு பயந்து அவர் கற்பனைகளை கைக்கொள், இதுதான் மனுஷர் எல்லாருமே விழுந்த கடமையாக இருக்குதுன்னு பிரசங்கி பன்னெண்டாம் அதிகாரத்தில் பதிமூணாம் வசனம் சொல்லுது. ஒவ்வொரு மனுஷனும் கடவுளுக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை கீழ்ப்படிவது தான் அவனுக்கு மேலே வைக்கப்பட்டிருக்கிற கடமை. அதை அவன் செய்யும் பொழுது தன் வாழ்க்கைக்கு அர்த்தம் கிடைக்குது. அந்த அர்த்தத்தினால அவன் வாழ்க்கையில் இன்பம் கொடுக்குது. ஏன்னா இன்னொரு வசனம் சொல்லுது, அவருக்கு பயந்தவர்களுக்கு, கடவுளுக்கு யாரெல்லாம் பயப்படுறாங்களோ அவங்களுக்கு ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் கடவுள் கொடுக்கிறார். இந்த வாழ்க்கையிலேயே நமக்கு இன்பமும் சந்தோஷமும் இருக்குது. அது எப்போ? அந்த உண்மை கடவுளுக்கு நாம் கீழ்ப்படியும் போது. அந்த கடவுளை வெளிப்படுத்த வந்தவர் தான் இயேசு கிறிஸ்து. இந்த பூமியில் அவர் வாழும் பொழுது என்னை காண்கிறவன் பிதாவை காண்கிறான்னு சொல்லிட்டு அந்த கடவுள் எப்படிப்பட்டவர், எவ்வளோ அன்பானவர், எவ்வளோ நன்மை செய்கிறவர் என்று சொல்லி இந்த பூமியிலே வாழ்ந்து காமித்து நமக்கெல்லாம் வெளிப்படுத்தி போயிருக்காரு. எப்படி ஆதியாகமத்தை கடவுளை ஆதாம் தள்ளி விட்டானோ அதே போல இயேசுவாக பூமியில் வந்த பொழுதும் மனிதர்கள் அவரையும் சிலுவையிலே அடித்து கொன்றார்கள். ஆனாலும் அந்த இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து நானே கடவுள்னு நிரூபிச்சாரு. அவரை நம்புறவங்க இன்னைக்கு அநேகர் நல்ல வாழ்க்கையும் சந்தோஷமாகவும் அர்த்தமுள்ளதாக வாழ்க்கையும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு வேணும்னா உங்களுடைய வாழ்க்கையும் கடவுளுக்கு ஒப்பு கொடுங்க. ஒருவேளை நீங்கள் ஒப்பு கொடுத்திருந்தீங்கன்னா அவரை இன்னும் அதிகமாக அறிந்து கொண்டு வாழ்க்கை நோக்கத்தை மத்தியும் கண்டுகொண்டு இன்பத்தையும் ஞானத்தையும் பெற்றுக்கொண்டு இன்னும் மேன்மேலும் வாழ்வதற்கு பிரயாசப்படுங்க. கடவுள் நமக்கு உதவி செய்வார். பாய்.